ச்சே, வர வர நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பேஷண்ட்டுமே வர மாட்டேங்கிறாங்க. சஞ்சு, சஞ்சு, வர வர நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பேஷண்ட்டுமே வர மாட்டேங்கிறாங்க. அதனால நீ என்ன பண்ற, ஒரு போர்டு எழுதி போடு. நோயை குணப்படுத்த முடியலன்னா 2000 ரூபாய் அவங்களுக்கு, குணப்படுத்திட்டா 2000 ரூபாய் நமக்குன்னு ஒரு போர்டு எழுதி போடு.
ஆ சரிங்க மேடம்.
உங்கள் நோயை குணப்படுத்த முடியவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு 2000 ரூபாய் தரப்படும். அப்படி குணப்படுத்தி விட்டால் நீங்கள் எங்களுக்கு 2000 ரூபாய் தரப்படும். ஆஹா, அப்போ இன்னைக்கு எப்படியாவது இந்த டாக்டர் தெரிஞ்சு 2000 ரூபாய் வாங்கிட வேண்டியதான்.
டாக்டர், நம்ம போட்ட போர்டு நல்லதா போச்சு. ஆனா நம்மளுக்கு ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க.
வா, வரசல் வரசலு.
டாக்டர், வெளியில் ஒரு போர்டு போட்டுருக்கீங்க, அது உண்மையா?
ஆமாப்பா, நோய் குணமாகலைன்னா 2000 ரூபாய் உங்களுக்கு. உனக்கு என்னப்பா செய்து?
டாக்டர், எனக்கு நாக்கு டேஸ்டே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
சஞ்சு, அந்த 10ஆம் நம்பர் பாட்டில்ல இருக்கக்கூடிய மருந்து எடுத்துட்டு வா.
ஆ,
அந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய மருந்தை இந்த பேஷண்ட் வாயில ஊத்து.
ஆக்கா நீங்க.
என்ன டாக்டர், இந்த மருந்து ஒரே கசப்பாக இருக்கு.
டேஸ்ட் தெரியுதுல்ல?
மாட்டிக்கிட்டோமோ? ஆமாம் டாக்டர்.
அப்போ 2000 ரூபாய் எடு.
ரெண்டு.
One month later.
ஆஹா, போன மாதம் எப்படியோ மாட்டிட்டோம். அதனால் இந்த மாதம் எப்படியாவது டாக்டர் தந்து 2000 ரூபாய் வாங்கணும்.
வாப்பா உட்காரு. இந்த தாட்டி என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு ஒரே ஞாபக மறதியாக இருக்குது டாக்டர்.
சஞ்சு, அந்த 10ஆம் நம்பர் பாட்டில் எடுத்துட்டு வா.
ஆ.
டாக்டர், போன மாதம் அந்த மாதம் தான் தண்ணியே.
உனக்கு ஞாபகம் இருக்குதானே?
ஐயே, ஆமாம் டாக்டர்.
அப்போ நோய் குணமாயிருச்சு தானே?
ஆமாம்.
2000 ரூபாய் எடு.
ச்சே, இந்த ரெண்டு வாட்டி இதோட இந்த டாக்டர் ஏமாந்தாச்சு. அடுத்த வாட்டி எப்படியாவது வாங்கிடணும் இந்த டாக்டர் தண்டு.
வாப்பா வா உட்காரு. இப்போ என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
கண்ணு ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கே, எங்களாலெல்லாம் சரியே பண்ண முடியல. சரி, நாங்கள் போர்டில் எழுதி போட்ட மாதிரி இந்த 2000 ரூபாய் உனக்கு.
ஐயே டாக்டர், இது வரும்.
10 ரூபா நோட்டில் டாக்டர் இது.
உனக்கு கண்ணு தெரியுது தானே?
ஐயே, இந்த வாட்டியும் டாக்டர்கிட்ட மாட்டிக்கிட்டோமோ? ஆமாம் டாக்டர்.
2000 ரூபாய் எடு.
என்ன நம்ம தான் இந்த டாக்டர் ஏமாட்டினா நினச்சிட்டு வந்து கடைசியில் நம்ம தான் எல்லா வாட்டியும் ஏமாந்துட்டே இருக்கோம். ஏமாற்ற நினைப்பவன் ஏமாந்து போவான், அது உண்மைதான் போல.
சஞ்சு சஞ்சு, வர வர நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பேஷண்ட்டுமே வர மாட்டேங்கிறாங்க. அதனால நீ ஒரு போர்டு எழுதி போடு. டேய், என்ன போர்டுன்னு கேட்காம போற? நோயை குணப்படுத்த முடியலன்னா 2000 ரூபாய் அவங்களுக்கு, குணப்படுத்தினா அதுக்கான ஃபீஸ் தரணும் அப்படின்னு ஒரு போர்டு எழுதி போடு.
என்ன ஆச்சுன்னு? ஆஹா, நோயாளிகளின் நோயை குணப்படுத்த முடியவில்லை என்றால் அவங்க
டாக்டர், நம்ம போட்ட போர்டு வந்து நல்லதா போச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க.
கஸ்டமரா? டேய், பேசியன்ட்டுடா, பேசியன்ட்டு.
போர்டு வந்து நல்லதா போச்சு.
இவன் ஒரு காலமும் மாறான். சரி, ரெடி, ஆக்ஷன்.
டாக்டர், நம்ம போட்ட போர்டு நல்லதா போச்சு. ஆனா நம்மளுக்கு ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க.
வா, வரசல் வரசலு.
தெரியலப்பா, தன்னா சிரி வருது.
ஆக்ஷன்.
டாக்டர், எனக்கு நாக்கு டேஸ்டே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
ஆக்ஷன்.
ஃபீடிங் பாட்டில் எடுங்க.
ஆ ஆ
ஃபீடிங் மக்களா?
காட்டுங்க.
ஃபீடிங்
ஆக்காணிய என்னங்க, ஆக்காணிங்க, சரியா?
ஆமா, 2000 ரூபாய்.
இருங்க இருங்க,
எங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான்
ஐ சித்தா
எங்க வரா?
என்ன போய் 2000 நோட்டு எடுத்துட்டாங்க.
இதை கூட இதை எடுத்து எப்படி சும்மா அப்படி கொடு, தெரியாது அதெல்லாம். ஆ ஆ
கார்த்திக் அப்படியே ஆண்டு குத்துறா.
கொடுக்க முடியாது.
ஆ
இதில் இருக்கிறதே 30.
அதை நிறைய ரூபா இருக்க மாதிரி காமிச்சு, ஆ கையை ரூபாய் ரொம்ப வெளியே காணிக்கக்கூடாது. ஆ இப்போ நீ தானே ஆக்ஷன்.
ம்.
அதை கரெக்டாக போட்டு செஞ்சு ஓட்ட தெரியக்கூடாது.
ஓகே
ஆ
ஓகே.
ஆக்ஷன்.
டாக்டர், எனக்கு ஒரே ஞாபகம் மாதிரியா இருக்குது டாக்டர்.
ஆக்ஷன்.
வாப்பா வா, உட்காரு. இப்போ என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது டாக்டர். நம்ம
இங்கே பாரு, பார்த்து ஆக்ட் பண்ணிட்டு பேசு.
ஆக்ட் பண்ணுமோனே.
நீங்கள் ஆக்ஷன் சொன்னதுங்க.
ம், அப்படி சரியா? என்னங்க?
இந்த
என்னங்க என்னங்க?
ஆக்ஷன் சொல்லுங்க.
ஆக்ஷன்.
நம்ம தான் இந்த டாக்டரை ஏமாட்டணும்னு நினச்சிட்டு வந்து கடைசியில் நம்ம தான் எல்லா வாட்டியும் ஏமாந்துட்டே இருக்கோம்.
ஆக்ஷன்.
ஏமாற்ற நினைப்பவன் தான் ஏமாந்து போவான். அவன்
ம், இங்கே பார்த்து சொல்லு. ஆக்ஷன்.
ஏமாற்றவன் ஏமாந்து போவான்.
ஆக்ஷன்.
ஆஹா, போன மாதம் எப்படியோ மாட்டிட்டோம். அதனால் இந்த மாதம் எப்படியாவது டாக்டர் தந்து 2000 ரூபாய் வாங்கணும்.
ஓகே.
ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
ஆஹா, இப்போ இந்த டாக்டர் தந்து இன்னைக்கு எப்படியாவது 2000 ரூபாய் வாங்கிட வேண்டியதா.
இல்லை, ஆக்ஷன்.
உங்கள் நோயை நாங்கள் குணப்படுத்த முடியவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு 2000 ரூபாய் தரப்படும். அப்படி குணப்படுத்தி விட்டால் நீங்கள் எங்களுக்கு 2000 ரூபாய் தரப்படும். ஆஹா, இந்த டாக்டர் தந்து எப்படி.
இல்லை, ஆக்ஷன்.
ஆஹா, உங்கள் நோயை நான் குணப்படுத்த முடியவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு 2000 ரூபாய் தரப்படும்.
ச்சே, வர வர நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பேஷண்ட்டுமே வர மாட்டேங்கிறாங்க. சஞ்சு, சஞ்சு, வர வர நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எந்த பேஷண்ட்டுமே வர மாட்டேங்கிறாங்க. அதனால நீ என்ன பண்ற, ஒரு போர்டு எழுதி போடு. நோயை குணப்படுத்த முடியலன்னா 2000 ரூபாய் அவங்களுக்கு, குணப்படுத்திட்டா 2000 ரூபாய் நமக்குன்னு ஒரு போர்டு எழுதி போடு.